அம்மா என்றால் அன்பு, தாயே சிறந்த கோயிலும் இல்லை, அன்னை ஓர் ஆலயம், அன்னையை போல் ஓர் தெய்வம் இல்லை. அன்பின் வடிவமே தாய், தாயில்லாமல் நாம் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. என்ன இப்படி அன்னையை பற்றி புகழ்ந்து கொண்டே போகிறீர்களே என்று நீங்கள் நினைப்பது சரிதான். அத்தகைய அன்னையை பற்றி ஓர் இரு வார்த்தை கூற விழைகிறேன். முதற்கண் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். முதலில் ஓர் உதாரணம் கூறுகிறேன். ஒரு சிற்பி ஒரு சிலையை செதுக்க எவ்வாறெல்லாம் பல இன்னல்கள் அடைந்து ஓர் சிலையை உருவாக்குகின்றான், அதுபோல ஒரு தாய் தன் கருவறையில் ஓர் உயிரை சுமக்கும் போது பல இன்னல்கள் அடைகின்றாள். கருவடைந்த சில மாதங்களிலேயே எதுவும் உண்ணவும் அருந்தவும் பிடிக்காமலும் தன் உடலில் துன்பம் அடைகிறாள். ஆணா பெண்ணா எந்த நிறம் என்றும் அறியாமலும் உருவத்தை கண்ணால் காணாமலும் ஐந்து மாதங்கள் கழித்த பிடித்த உணவு என்றாலும் தன் கருவில் இருக்கும் குழந்தைக்கு தீங்கு ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணி அந்த உணவை உண்ணாமலும் ஆணோ பெண்ணோ எதுவாக இருந்தாலும் ஐம்பொறிகளில் ஏதோ ஒன்றில் குறை இருந்தாலும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள் மிகவும் சந்தோஷத்துடன். ஏனென்றால் தான் தாயாகிவிட்டோம் என்றும் தனக்கு மகனோ மகளோ என்ற உறவு நமக்கு கிடைத்த பெருமையோடு மேலும் தன் உதிரத்தை பாலாக்கி தன் குழந்தைக்கு ஊட்டி வளர்க்கிறார். குழந்தைக்கு ஓர் ஈ எறும்பு அணுகாமல் இருக்க இரவு பகல் என்று பாராமல் கண் விழித்து தனக்கு தெரிந்த செந்தமிழ் பாடலை தாலாட்டி உறங்க வைப்பாள். அவள் ஊட்டி வளர்த்த தாய்ப்பாலில் வீரமும் தாலாட்டில் தமிழ் பெரியமும் தெரிகின்றது. தன் பிள்ளை வளர்ந்து திருமணமான பின்பும் தன் பிள்ளை தனக்கு என்றும் தன் குழந்தைதான் என்று நினைப்பவள்தான் தாய் மட்டும்தான். இப்படி சிறப்புமிக்க தாய்க்கு ஒரு சிறந்த பாடல். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்த வாங்கலாம், அம்மாம வாங்க முடியுமா, நாமும் அம்மாம வாங்க முடியுமா? இத்தகைய அன்னைக்கு நாம் பல கோடி நன்றியோடு நாம் நம் அன்னை அன்னைக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.